Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அன்று நெஞ்சில் இருக்கும் குழந்தையை அணைத்தபடி தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள் வதனி. கூட்டம் அலை மோதினாலும் அவளால் அந்த இடத்திலிருந்து கதிரை காண முடிந்தது. கோதை இறங்கியதும் கொஞ்சம் நிம்மதி கொண்டாள். அடுத்து கதிரேசன் இளம இளமதியை தூக்கி கொண்டு சிரமப்பட்டு இறங்க முயற்சித்த வேளையில் கட்டிடம் இடிந்து அப்படியே அவர்கள் மேலேயே விழுந்தது. மேலே இருந்தவர்கள் கீழே விழ அடியில் இருந்தவர்கள் கட்டிடத்தின் இடிபாடுகளில் சிக்கினார்கள். வதனியின் நெஞ்சம் ஒரு முறை துடிப்பது நின்று போனது. மீண்டும் அவ்விடம் நோக்கி ஓடினாள். முதலில் அவள் கண்ணில் பட்டவர் கோதை. காயங்களோடு அவர் போராடி கொண்டிருக்க அவர் கையில் இருந்த அவள் குழந்தை உயிரை விட்டிருந்தது. வெடித்து அழுதாள் வதனி. ஆண்டி எழுந்திரிங்க எழுந்திரிங்க. அவள் உழுக்க மெல்ல தன் விழிகளை திறந்தார். அவளை கண்டு திகைத்தவர் அவள் கையை தள்ளிவிட்டு, போயிடுமா போயிடு என்றார் ஈனஸ்வரத்தில். அதற்குள் கதிரும் இளமதியும் என்ன ஆனார்கள் என்று தோன்ற அவசரமாக இன்னும் உள்ளே ஓடினாள். கோதை அவள் காலை தளர்வோடு பிடித்து உள்ளே செல்லாதவாறு தடுக்க அத்தான் என்றவாறே அவரை மீறி உள்ளே ஓடினாள். கதிரேசன் இளமதியை தாங்கியபடி இடிபாடுகளிலிருந்து வெளியில் வர முயற்சித்து கொண்டிருக்க அவள் கண்முன்னாலேயே ஒரு சுவர் அவர்கள் மேலே விழுந்து அவர்களை நசுக்கியது. மேலே மேலே உடைந்த கட்டிடம் சரிந்து கொண்டே இருக்க அத்தான் என்று அலறினாள் வதனி. அவள் கண்முன்னாலேயே அவன் நசுங்கி போனான். அவளால் அவன் முகத்தை கூட பார்க்க முடியவில்லை. அங்கே செல்ல முனைய அவன் கையில் இருந்து தெரித்து விழுந்த இளமதியை கண்டாள். நெஞ்சு வரை கட்டிடத்தின் அடியில் மாட்டியிருந்தவள் வதனியை கண்டு வரவேண்டாம் என்பதை போல் தலையை அசைத்தாள். அவள் கண்கள் கண்ணீரை பொழிந்த வண்ணம் இருக்க அவள் பார்வை வதனியின் நெஞ்சில் இருந்த குழந்தையிடம் சென்றது. அப்போதுதான் வதனிக்கும் இளவரசியின் ஞாபகம் வர முன்னே செல்ல உந்திய கால்களை தடுத்து நிறுத்தினாள். இளமதியின் பார்வை வலி நிறைந்த புன்னகையோடு தன் குழந்தையை நோக்கியது. நிமிர்ந்து வதனியை பார்த்து, அழகு ப்ளீஸ் என்றாள். அவள் உதட்டசைவில் இருந்து வார்த்தைகளை கண்டுகொண்டாள் வதனி. அதை சொல்லும்போது அவள் கண்களில் அவனுக்கான அவ்வளவு காதலை கண்டாள். குழந்தை தன் தந்தையிடம் சேர்ந்து விடுவாள் என்ற அவளின் நிம்மதியை கண்டுகொண்டாள். அடுத்த நொடி ஒரு பாகம் அவள் முகத்தின் மேலேயே விழ அலறினாள் வதனி. தன் நெஞ்சோடு இருந்த குழந்தையை பார்த்தவள் கதிரும் இளமதியும் இருந்த இடத்தை கண்டு இனி அவர்கள் பிழைக்க மாட்டார்கள் என்று புரிந்து அங்கிருந்து வேகமாக தப்பிக்க மீண்டும் வெளியில் ஓடி வந்தாள். பாதுகாப்பான இடத்தை நெருங்கும் வேளையில் எங்கிருந்தோ வந்த ஒரு கல் அவள் பின்னந்தலையை பதம் பார்க்க குழந்தையை இறுக்கி அணைத்தபடி மயங்கி சரிந்தாள். இன்று தங்கராஜும் சுதாவும் சேல சோலையூரில் இருந்து சென்னைக்கு கிளம்பி வந்து கொண்டிருந்த வேளையில் மதிநிலவன் சிதம்பரத்தில் இருந்து சோலையூர் சென்று கொண்டிருந்தான். சத்தியமூர்த்தியிடம் கோபமாக பேசிவிட்டு அறைக்குள் காயத்ரி சென்றபோது பரத் அவளை அழைத்தான். மனதில் இருந்த வருத்தத்தை எல்லாம் அவனிடம் கொட்டினாள். அவன் அமைதியாக இருந்தான். என்ன அமைதியா இருக்கீங்க? நீங்களும் அவ குழந்தைய கொடுக்கறது தான் சரின்னு சொல்ல போறீங்களா? அதே கோபத்தோடு கேட்டாள். சரி சொல்லு, அவ ஏன் இளவரசியோட அம்மாவா இருக்கணும்?
இது என்ன கேள்வி? அவதானே வளர்த்தா. எவ்வளோ கஷ்டத்துலையும் அவளை வளர்க்கறதுல அவ எந்த குறையும் வச்சதே இல்லை. சரி, அவ அப்படி செஞ்சதுனால அவளுக்கு இழந்த சந்தோஷம் திரும்ப கிடைச்சிடுச்சா? ஏன் இப்படி கேட்குறீங்க? அவளும் இல்லைன்னா வ வதனி ரொம்ப உடைஞ்சிடுவா. வெளியே காண்பிச்சுக்கலனாலும் என்னால் அதை உணர முடியும். நான் அதை கேட்கல. அவன் ஏன் இளவரசியோட அம்மாவாவே இருக்கணும்? அவளுக்கு என்ன வயசாயிடுச்சு? இருபத்தி மூணு வயசுலயே வாழ்க்கையை தொலைச்சிட்டா. அந்த வயசுல எல்லாம் எத்தனையோ பொண்ணுங்க வாழ்க்கையையே ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாச்சும் அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? நம்ம கல்யாணத்துக்கு வந்தப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருந்தாங்க? இவ மட்டும் எப்படி இருந்தா சொல்லு? உனக்கு இது சரின்னு படுதா? அட்லீஸ்ட் இளவரசி இல்லைனாலாச்சும் வேற ஏதாவது யோசிக்கலாம் இல்ல? நீங்க சொல்றது சரிதான். ஆனா அவ கண்டிப்பா இன்னொரு மேரேஜுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டா. அப்போ இளவரசி கூட குமரனுக்கும் சேரனுக்கும் சேர்த்து அம்மாவா இருந்துட்டு போகட்டும். அதை கேட்டு பெரியதாக திகைத்தாள் காயத்ரி. நீங்க என்ன நினைச்சீங்க? அந்த அருள் சார் அதற்கு மேல. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு தீர்வா எனக்கு தோணுச்சு, அதனால சொன்னேன். அப்புறம் உங்க இஷ்டம். பரத் கூறியதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தவள் நிலவனை அழைத்து இதை பற்றி கூறினாள். அக்கா நம்ம பேச்சை என்னைக்கு கேட்டிருக்கா? அதுக்குன்னு அப்படியே விட போறியா நிலவா? எதுவுமே பண்ண மாட்டியா? அக்கா, நான் எதுவும் பண்ண ரெடியா தான் இருக்கேன். ஆனா என்ன பண்ணணும்னு தான் தெரியல. உனக்கு மூளை அவ்வளவுதான்னா நான் என்ன பண்றது? கோபமாக சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டாள். பிறகு பிரீத்தியிடம் கலந்து பேசி ஒரு முடிவோடு சோலையூர் சென்றான். யாரும் மறுத்து பேச முடியாதபடி செய்ய தன் அத்தையால் மட்டுமே முடியும் என்பதால் அவரிடம் சென்றான். நிகழ்ந்த அனைத்தையும் கூறினான். சொல்லுங்க அத்தை, அக்கா என்ன தப்பு பண்ணா? அவ மட்டும் ஏன் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் அனுபவிக்கணும்? எல்லாவற்றையும் கேட்டு இருவரின் முகமும் இறுகி போனது. அவர் கையை பிடித்து கொண்டு கெஞ்சினான். அவளை உங்க மகனோட பொண்டாட்டியா பார்க்காம உங்க தம்பி மகளா மட்டும் ஒரு நிமிஷம் யோசிங்க அத்தை. அவளுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யுங்க அத்தை என்றான் மதிநிலவன். மரகதம் கூறியதை கேட்டு திகைத்து புரியாமல் வதனியை பார்த்தான் அருள். அவளோ இவர்களுக்கு எப்படி எல்லாம் தெரியும் என்பதை போல் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தாள். வதனி, இவங்க என்ன சொல்றாங்க? அவளை என்ன கேட்கறது? நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்னு என்று விட்டு நிகழ்ந்த அனைத்தையும் கூறினார் மரகதம். அதை கேட்டு மடங்கி அமர்ந்து வெடித்து அழுதான் அருளழகன். சிறிது நேரம் விட்டு கேட்டார் மரகதம். இப்போ சொல்லு, என் மருமக தப்பிச்சப்பவே என் மகனும் தப்பிச்சிருந்தா இன்னைக்கு இவ தனியா நின்னு இருக்க மாட்டா இல்ல? கதிர் உன் பொண்டாட்டிய காப்பாத்த போய் இவ புருஷனை இழந்துட்டு நிக்கிறா. இப்போ உன்னால குழந்தையும் இழந்துட்டு நிக்கணுமா? அழுது கொண்டே கூறினான். அவ என் குழந்தம்மா. கதிரும் வதனியும் இல்லைனா அவ இன்னைக்கு இல்லையே. இப்போது அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. சரி, நான் இப்படி கேட்கிறேன், பதில் சொல்லு. உன் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிட்ட இவளுக்கு நீ என்ன தரப்போற? உன் பொண்ணை பத்திரமா காப்பாத்தி கொடுத்த என் பையனுக்கு பிரதி உபகாரமா இப்போ யாருமே இல்லாம நிக்க போற அவன் பொண்டாட்டிய நீ பத்திரமா பாத்துக்கோ.
எல்லாருமே திகைத்து பார்த்தனர். அருளோ, என்ன சொல்ல வரீங்க நீங்க என்றான். என் மருமகளை கல்யாணம் பண்ணிக்கோ, அவ கூட சேர்த்து இளவரசியை கூட்டிகிட்டு போ. அத்தை, பெரியதாக அலறினாள் வதனி. என்ன பேசுறோம்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா என்றான் அருளும் அதே நேரத்தில். ஏன் அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு என்றவாறே வந்தார் சத்தியமூர்த்தி. அப்பா. ஆமாண்டா, அப்பாதான். ஒரு செடியிலிருந்து பூவை பறிக்கிற மாதிரி ஒரு குழந்தைய அம்மா கிட்ட இருந்து ஈஸியா பறிக்க முடியுமா? சரி, நீ சொல்றபடியே வரேன். இளவரசி உன்னோட குழந்தை தான். ஆனா நீ ஒரு நல்ல அப்பாவா? ஏற்கனவே இருக்கிற ஒரு ரெண்டு பசங்களுக்கு நீ இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்க? அவன் அமைதியாக இருந்தான். இப்போ எந்த குழந்தைக்கு மட்டும் நல்ல அப்பாவா இருப்பன்னு எப்படி நம்புறது? உன் பொண்டாட்டியோட நினப்புல அவங்க ரெண்டு பேரையும் கவனிக்காம விட்ட மாதிரி இவளையும் விட்டுட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஆனா வதனி கதிரோட நினைப்பையும் மீறி ஒரு நல்ல அம்மாவா இருந்திருக்கா. அதனால நான் தான் அவங்க கிட்ட கேட்டேன். இப்போ என்ன அதுக்கு? நான் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. நானும் ஒரு நாள் போக வேண்டியவன் தான். அதுக்கப்புறம் என் பேர பசங்க நிலைமை? அப்பா, இப்போதான் நான் திருந்திட்டேனே, முன்ன மாதிரி இல்லையே. அவங்கள பத்திரமா பாத்துக்குவேன்பா. ப்ளீஸ், என்னால இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அப்போ எங்க பட்டுவையும் உன்கிட்ட கொடுக்க முடியாதுப்பா என்றார் ஏகாம்பரம். போதும், எல்லாரும் நிறுத்துங்க, யாருமே பேசாதீங்க. அந்த இடமே அதிரும்படி கத்தினாள் வதனி. அதன் பிறகு யாரும் வாயை திறக்கவில்லை. அருளை நெருங்கி வந்தாள். அவன் முன் மண்டியிட்டு அமர்ந்தவள், சார், இளவரசியோட முழு பொறுப்பும் நான் மட்டும்தான். அவளை உங்ககிட்ட கொடுக்க எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இன்ஃபேக்ட் உங்ககிட்ட அவளை கொடுக்கறது மட்டும்தான் என்னோட கடமையே. அதுக்காகத்தானே நான் உயிரோடவே இருக்கேன். அப்புறம் எப்படி நான் அதுக்கு மறுப்பேன்? அமைதியாக அவள் கூற அவள் வார்த்தைகளில் திகைத்து நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தான் அருள். அவன் அழுகை நின்றுவிட்டிருந்தது. நீங்க அவளை கூட்டிகிட்டு போங்க சார். அவளை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு எழுந்து நின்றான். மரகதத்தை பார்த்து, உங்க மருமகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா என்றான். இதனை எதிர்பார்க்காத அனைவரும் அவனை திகைத்து பார்க்க அவன் சத்தியமூர்த்தியிடம் கூறினான். இன்னொரு மனோன்மணி வேண்டாம்ப்பா, இன்னொரு தடவை பாவம் செய்ய மாட்டேன்பா சொல்லிவிட்டு மீண்டும் வெடித்து அழுதான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.